ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த காடு பார்த்தீங்கன்னாக்கா கூசு மலைக்கு பின்னாடி, அதாவது வேலூர் அடுத்து சித்தூர் போகிற வழி வன்றந்தாங்கல் கூசு மலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மலை. இங்கே என்ன இருக்குன்னா பத்துமணி நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிலை இருக்குது மேலே. இங்கே வந்து பாரம்பரியமாக ஒரு சில பேர் மட்டும்தான் கும்பிட்றாங்க. இது அந்த பக்கம் இருந்து ஊருக்காரங்க கூட நிறைய பேர் வராங்க. இது மலை மேலே தான் இருக்குது அந்த சிலை. அதாவது வந்து பெருமாளுடைய அவதாரம்னு சொல்கிறாங்க. இந்த காடு வழியாக தான் போனோம். இதுக்கு வந்து எப்படின்னாக்கா கார்த்திகை மாதத்தில் தான் அதிகமாக கும்பிட்றாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு இங்கே வந்து தீபம் ஏற்றிட்டு தான் கார்த்திகை தீபமே வந்து பார்ப்பாங்களாம் அந்த ஃபேமிலி. அந்த மலைக்கு இன்றைக்கி நான் வந்திருக்கேன் அவங்க கூட சும்மா பயணம் பண்ணுறதுக்காக. அந்த கோயிலை போய் இப்படி தான் பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து 5 லிட்டர் can தண்ணி கொடுத்துட்டாங்க. அபிஷேகத்துக்கு மேலே நீங்கள் தான் எடுத்துன்னு போகணும். எடுத்துன்னு போயிட்டு அங்கே வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வரணும். முதல் தடவை அந்த கோயிலுக்கு என்னை கூட்டின்னு வந்துருக்காங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட். சரி guys, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம் வீடியோவை. இது வந்து போகிற பாதையில் இருக்கக்கூடிய இடங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து கால் தடயம் வச்சு எப்படி இருக்குமோ, அதாவது அந்த கொழும்பு அது மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு இடம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மாடு வந்து காலை வச்ச மாதிரி இருக்குது. ஓகே, மழை காலத்தில் தண்ணி இந்த பக்கம் ஓடி வரும் மாதிரி இருக்குது. அதனுடைய தாடை தெரியுது. ஒரு மலையை கடந்துட்டேன். அதாவது வந்து இது ஒரு மலை கடந்துட்டேன் அவளுக்கு. இப்போ அடுத்த மலைக்கு பயணம். அது தெரியுது பாருங்க, நாம் அந்த மலைக்கு தான் போகணும். ஓகே,
கோவிந்தா.
இதுக்கு அந்தாண்ட ஒரு மலை பொளந்த மாதிரி இருக்குது.
ரிட்டர்ன் வர முடியலைங்களா? ஆ? இந்தா, வர, வர, வர. சிவ சிவா. கோவிந்தா. கூப்பிடுங்கப்பா, கோவிந்தா கூப்பிடுங்கப்பா. ஐயோ, ஓகே.
இதனால கொஞ்சம் நெட்டில் ஏற முடியுது.
ஏன்னா கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும் கொம்பு உங்களுக்கு.
முட்டி எடுத்து வைக்கிறதுக்கு.
ம்.
மூச்சு ஓடுது, அதை நின்னா அடங்குனா போதும்.
அதுக்கு இல்லை, அது மூச்சு வாங்க தான் செய்யும். கொஞ்ச நேரம் அது மூச்சு வாங்கிக்கின்னு வாங்க. ஏன்னா இடம் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போக நெட்டாக தான் இருக்கும்.
மூச்சு தான் வாங்கணும்.
ஓகே, சூப்பராக இருக்குதுப்பா இடம். இது ரெண்டாவது மலை, மூணாவது மலை தாண்டி போயினுக்கிறோம் இப்போ. ரெண்டு மலை தாண்டி ஆயிடுச்சு, மூணாவது மலையும் அது.
மேலே வந்தபோது இங்கே ஒரு வழி ஒன்று சின்னதாக பிரியுது. அதாவது மலையை ஒட்டி கிட்ட வரும்போது இங்கே ஒரு வழி ஒன்று பிரியுது. இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குதா சொல்கிறாங்க. எப்போவுமே தண்ணி வந்து வத்தாமல் இருக்கும். இங்கே தான் வந்து தண்ணி வந்து எடுத்துன்னு போகிறாங்க. அதாவது குடிக்கிறதுக்கு நம்ம மேலே வந்துட்டோமாக்கா தண்ணி வந்து இந்த இடத்துல தான் வந்து எடுக்க முடியும். ஏன்னா வேறு எங்கேயும் தண்ணி கிடைக்காது. கீழேருந்து நீங்கள் வரும்போது கண்டிப்பாக தண்ணி எடுத்துன்னு வரணும் இங்கே மேலே. இது வந்து கூகுள் மேப்லேயே இருக்குது. நான் மேலே வந்தபோது தான் அந்த விஷயமே எனக்கே தெரியும். அப்போ நிறைய பேர் வந்து போகிறாங்க இந்த கோயிலுக்கு. இதை பற்றின விஷயம் வந்து டீட்டெயிலானாக்கா இவ்வளோ தான் டீட்டெயில். அதாவது இந்த கோயிலுக்கிட்ட வரும்போது தான் தெரிஞ்சிச்சு இங்கே நிறைய பேர் வந்து போகிறாங்க ஏற்கனவே. இங்கே தான் வந்து தண்ணி இருக்குது. சுற்றுமா தான் காடு தான். வர வழியில் நீங்கள் தண்ணி கண்டிப்பாக கொண்டு வரணும். ஆனால் வந்து மேலே பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஜனங்க வராங்க. அது வந்து பின்புறம் கூட நிறைய ஜனங்க வரதா கேள்விப்பட்டேன். மக்கள் வந்து அதிகமான புழக்கத்தில் இருக்காங்க இங்கே. அது வரைக்கும் பாராட்டலாம். இங்கே வந்து தண்ணி வந்து மேலே வந்தாக்கா இங்கே ஜோன் தண்ணி, இது வந்து தண்ணி வந்து எப்போவுமே வத்ததில்லைன்னு கேள்விப்பட்டேன். அதை பார்க்க தான் போகிறோம். பொறுமையாக போவோம். வை கொழுக்கு போதும். ஓஹோ, வை வாரியா அது? சரி சரி. என்னப்பா தண்ணி கண்டு இல்லையா? நல்லா பாரு. கண்டிப்பாக தண்ணி எடுக்கிறதுக்காக வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்கு. அங்கே தான் தண்ணி இருக்குன்னு கிட்ட போனோம். ஆனால் தண்ணி அங்கே இல்லை, கீழே தான். ஆனால் தண்ணி இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. தண்ணி இங்கே தான். இது பாருங்கள், இந்த மலையோட பாறைக்குள்ளே தான் தண்ணியே இருக்குது. ஒரு ஆச்சரியமான விஷயம், மர வேர்களோட இருக்குதுங்க. இது வந்து தண்ணி எப்போவுமே வத்தத்திலன்னு நான் கேள்விப்பட்டேன். ஒரு கஷ்டத்துக்கு இங்கே தான் வந்து விலங்கு கூட தண்ணி குடிக்க மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இடம் அது. தண்ணி பார்த்தீங்களா என்ன கலர் இருக்கு, குடிச்சு பார்ப்போம்.
Okay, super chillness, நல்ல பயங்கரமான சில்னஸ் இருக்குது தண்ணி. இது வந்து ஒரு முழு பாறை. இந்த பாறை அடுக்கில் தான் தண்ணி இருக்குது.
எனக்கு பிடிக்கவே தெரியாது. நீ எப்படி என்ன பிடிக்க சொல்லலாம்? வா நீ கொஞ்சம்.
எங்க தண்ணி அந்த தொலம் தண்ணியா?
ஆ. என்னப்பா, கொஞ்சம் காற்று சுமாராக வருதாப்பாங்க?
எங்க காத்தே வரலையே.
அப்படியா? என்னய்யா?
கொஞ்சம் முடி கூட அசைய மாட்டேன் மாமா.
ஆ.
அப்படியே நிற்கிறேன்.
அப்படின்னா காற்று இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
இவ்வளோ மேலே வந்து அந்த ஒரே இதுல செடி கிடி அசைதா பாரு, ஒன்றையும் காணும்.
அதாவது காற்று கம்மியாக இருக்குது. அடே அப்பா, எவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம்.
ஃபுல்லாக காடு தானே.
ஓகே.
இவ்வளோ தென்னை மரம் இருக்குது, ஆனால் தேங்காய்க்கு 30 ரூபா 50 ரூபான்றாங்க பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அகண்டம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கு கட்டிக்கிறாங்க. இது மலை மேலே இருக்கக்கூடிய அகண்டம். இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சுற்றும் பார்த்திங்கனாக்கா இந்த பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களும் வந்திருக்காங்க நிறைய பேர். இது சுற்று வட்டத்தில் இருக்கிற ஆளுங்க கூட இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. பத்தினி நாயக்கர் இந்த மலை பேரான் பத்தினி நாயக்கர்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப வருஷமாக இங்கே கும்பிட்டு இருந்துக்கிறாங்க. அதாவது நம்ம ஒடுக்கத்தூரில் போவோமே அந்த மாதிரியான ஒரு மலை இதுவும். பலன்ராமன் கோயிலுக்கு போவாங்கள்ல ஒடுக்கத்தூரில், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய சாரல் தான் இதுவும்.
நான் அது மாதிரி தான் நினைக்கிறேன். சுருக்கு சுருக்குன்னு குத்துது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து கோயில் பார்த்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் கீழே இறங்கி போயின்னுக்கிறோம். இந்த கோயில் பார்த்திங்கனாக்கா அந்த சிலையை வந்து அதான் அங்கே இருக்கக்கூடிய நாமம் போட்ட சிலை மட்டும்தான் இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப மக்கள் வந்து இங்கே வந்து வணங்குறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த புரட்டாசி மாதத்தில் வந்து அதிகபட்சம் நிறைய வராங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் கூட வராங்க மக்கள் வந்து. இன்றைக்கி ஆடி மாதத்தில் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆடி மாதத்தில் பார்த்திங்கனாக்கா அந்த குலதெய்வம் கும்பிடுறவங்க வந்து கும்பிட்டு போகிறாங்க. இது வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து இந்த அட்ரஸ் சொல்கிறேன். வேலூர் அடுத்து காட்பாடி சித்தூர் போகிற ரோடு, அங்கே வன்றந்தங்கள் அப்படின்ற ஊர் உள்ளே வந்தாக்கா பின்னாடி கூசுமலைக்கு பின்னாடி தான் பத்தினி நாயக்கர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை இதுக்கு பார்க்கணும்னு நினைக்கிறோம். வாங்க, ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து இது வந்து இடத்தோட அட்ரஸ் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்து வரணுன்றது வேண்டுகோள் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் எங்கேயாச்சும் ஒரு மலை இருந்தால் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு போகிறேன். Thank you friends.